மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய பிரச்சனை ஒரு பல்வேறு கட்டங்களை தாண்டி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து வருகிறது. அந்த மக்களை மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்கான மிக முக்கியமாக முன்வைக்கப்படக்கூடிய காரணம் அது புலிகள் காப்பகம் என்பதுதான். அந்த கணக்கில் பார்த்தால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் புலிகள் காப்பகம் உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதி ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்குள்ளேயே செயல்படுகிறது. அதே போல நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் பகுதிகளும் புலிகள் காப்பகத்துக்குள் அங்கும் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், மக்கள் வாழ்கிறார்கள். இங்கே களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தை பொறுத்த மட்டிலும் வனத்துறை கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களும் சமூக ஆர்வலருடைய புள்ளி விவரங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. வனத்துறையே இதுவரையிலும் களக்காடு முண்டந்துறை பகுதியில் எத்தனை புலிகள் இருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்தவில்லை. அண்மையில் ஒரு சிலர் தகவல் உரிமை சட்டத்தினுடைய அடிப்படையில் பெறப்பட்ட தகவல்களில் ஐந்து புலிகள் இருப்பதாக சொல்லுகிறார். அதற்கும் முழுமையான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நான் பல்வேறு விதமான உயர் அதிகாரிடத்திலே பேசியது, அவரிடத்திலே கேட்டிருந்தபடி ஒரே ஒரு புலி மட்டும்தான் கேரளாவினுடைய மலைப்பகுதிகளிலே இருந்து இந்த களக்காடு முண்டந்துறை பகுதிக்கு வந்து செல்வதாகத்தான் சொல்லுகிறார்கள் தவிர, அதை தவிர வேறு ஒரு புலி கூட இங்கேயே இருப்பிடமாக கொண்டு வாழ்வதற்குண்டான எந்த விதமான ஆதாரம் இல்லை என்பதுதான் இதுவரையிலும் இருக்கக்கூடிய நிலைமை. இந்த ஒரு சூழலில் நேற்றைய முன்தினம் களக்காடு முண்டந்துறை வனத்துறை இயக்குனர் இளையராஜா அவர்கள் விரைவில் வந்து, அதாவது நாளைய மறுதினம் இருபத்தி நான்காம் தேதி முதல் புலிகளுடைய எண்ணிக்கையை கணக்கெடுப்பு துவங்கும் என்று அறிவித்திருக்கிறார்.
வனத்துறை அதிகாரிகள் மட்டுமே இந்த புலிகள் கா புலிகள் உடைய எண்ணிக்கை கணக்கெடுப்பு நடத்தினால் அது உண்மை வெளிவராது. என்று சொன்னால் வரக்கூடிய மூன்றாம் தேதி, மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மீண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த புலிகளுடைய எண்ணிக்கை தான் அங்கு பிரச்சனையாக இருக்கும். அது புலிகளிடமாக புலிகளுடைய புகலிடமாக வழக்கு களக்காடு முண்டந்துறை பகுதி, மாஞ்சோலை பகுதி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. எனவே என்னுடைய வேண்டுகோள், வனத்துறை அதிகாரிகளை மட்டுமே வைத்து புலிகள் கணக்கெடுப்பு நடத்தினால் முழு உண்மை வெளியே வராது. எனவே இந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு நடுநிலையாளர்களும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக இங்கே வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த என்வாயன்மெண்ட் சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான துறை அதிகாரிகள், பேராசிரியர்கள், அதே போல நடுநிலையாளராக இருக்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலர்கள் உட்பட இது போன்று ஒரு பரந்துபட்ட குழுவும் சேர்ந்து ஆய்வு செய்தால் மட்டும்தான் இந்த களக்காடு முண்டந்துறையில் புலிகள் இருக்கிறதா இல்லையா என்பதே வந்து தெரிய வரும். எனவே அதைத்தான் இன்றைய பத்திரிகையாளர்களிடத்திலே நான் சொல்வதற்காக இது வந்து நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறேன். எனவே இருபத்தி நான்காம் தேதி முதல் நம்முடைய களக்காடு முண்டந்துறை பகுதியில் நடைபெறுவதாக இருக்கக்கூடிய புலிகள் கணக்கெடுப்பை வனத்துறை அதிகாரிகளை மட்டும் வைத்துக் கொண்டு செய்யக்கூடாது. நடுநிலையாளர்களும் அதிலே பங்கேற்க வேண்டும். அப்பொழுதுதான் அது உண்மையான தகவல் வரும். இதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள்.
ரீசெண்டா சார் கேரளா வந்து ஒரு ரெண்டு மாசத்துல வந்து மூணு புலிகள் இறந்து போச்சு இந்த பார்டர்ல. அச்சன் கோயில்ல வந்து மேற்கு நம்ம புளியரை இது நம்ம ஆரியங்காவில வந்து ஆரியங்கா பக்கத்துல ஒண்ணு மூணு புலிகள். அப்ப ஒருவேளை அந்த புலிகளுடைய வரத்து தான் அங்க இருந்திருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதான், அதாவது நிரந்தரமாக புலிகள் வந்து மாஞ்சோலை பகுதியிலேயோ களக்காடு முண்டந்துறை பகுதியிலேயோ வாழ்வதற்குண்டான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. எனவே இது புலிகள் இங்கே வாழவில்லை என்று முடிவாகிவிட்டாலே அங்கே மாஞ்சோலை தொழிலாளர்களை வெளியேற்ற வேண்டிய அவசியமே வராது. எனவே தவறான தகவலுடைய அடிப்படையிலேயே பல்லாயிரக்கணக்கான மக்களை நூறாண்டு காலத்துக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை அகற்றுவதற்கு உண்டான நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபடுகிறார். நான் எத்தனையோ முறை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆனால் அது அவர்களுடைய காதுக்கு எட்டுகிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. எனவே இதை ஒரு முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறேன். வனத்துறை அதிகாரிகள் இதையாவது ஒரு முறையாக நெஞ்சுக்கு அதாவது மனச்சாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டும் கணக்கெடுப்பு நடத்தி தவறான புள்ளிவிவரம் கொடுப்பது எந்த விதத்திலும் சரியாக இருக்காது. மேலும் வந்து புலி என்பதற்கும் சிறுத்தைகள் என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. அதாவது புலி என்று சொன்னால் பெங்கால் டைகர், அதுதான் வந்து புலி, பாக்கி எதுவும் புலி வகையை சேராது. எனவே இவர்கள் சொல்லக்கூடியது அனைத்துமே சிறுத்தைகள் அந்த பேந்தேஸ் அந்த வகையரா தவிர புலிகள் அல்ல. ஆனா இதை உச்ச நீதிமன்றத்திலேயே தவறான தகவல் கொடுத்து உச்ச நீதிமன்றத்தையே ஏமாற்றுகிறார்கள். அதான் வந்து இப்ப பிரச்சனைங்க. உயர்நீதிமன்றத்தையே ஏமாத்துறாங்க. சோ இது புலிகள் காப்போம். அதனால இதுல நேர்மையா நடக்கணும், அதுதான் என்னுடைய அப்பீல். இரண்டாவது இன்னொரு முக்கியமான பிரச்சனை, தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில நான் வந்து கடந்த முறை போட்டியிட்ட பொழுது மிக முக்கியமான பிரச்சனையாக வந்து மக்களிடத்திலே இருந்து எழுந்த கோரிக்கைகள் இந்த பகுதியில மிதமிஞ்சிய கனிமவள கொள்ளை. இந்த கனிமவள கொள்ளையை பற்றி பேசாத தனிநபர்களே எங்க இல்லை, எல்லாரும் பேசுகிறார்கள். அந்த கனிமவளத்து கொள்ளையால் வந்து எல்லா குடும்பங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புக்கு ஆளாகிறார். எனவே எல்லாரும் பேசுகிறார்கள். தென்காசி மாவட்டத்துக்கு உட்பட்ட மக்கள் தாங்கள் அதனால் ஏற்படக்கூடிய நேரடியாகவும் மறைமுகமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பேசுகிறார்கள். சமூக அமைப்புகள் பேசுகிறார்கள், எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுகிறார்கள். ஆனால் இதுவரையிலும் அதை தடை செய்வதற்கோ நிறுத்துவதற்கு உண்டானோ ஆக்கபூர்வமான ஒரு ஒருங்கிணைந்த நடவடிக்கை எதுவும் ஏற்படவில்லை என்று நான் கருதுகிறேன். எனவேதான் ஒரு பதினைந்து தினங்களுக்கு உள்ளாக நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்கு உண்டான ஆக்கபூர்வமான நடவடிக்கையாக அனைத்து கட்சிகளையும் அனைத்து சமுதாயத்து வியாபாரிகள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், அதே போல் சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் என்று அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு முதல் கட்டமாக ஒரு கருத்து கேட்பு கூட்டம், கலந்துரையாடல், ஆலோசனை கூட்டம் நடத்துவது என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். தேதி இன்னும் முடிவாகவில்லை. அது இந்த பிரச்சனையை சம்பந்தமாக பல நண்பர்கள் தொடர்ந்து நாம் தலையிட வேண்டும் என்று கேட்கிறார்கள். இருந்தாலும் கூட எல்லோரும் இதில் பேசாத எந்த அரசியல் கட்சியுமே இல்லை, போராட எந்த அரசியல் கட்சியுமே இல்லை. ஆனால் ஒருங்கிணைந்து ஒரு போராட்டம் நடத்தப்பட வேண்டும்.
எனவே எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு உண்டான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தவிருக்கிறேன். ஒரு இரண்டு வார காலம் அவகாசம் கொடுத்து இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உண்டான போராட்டம் அல்ல, போராட்டம் நடத்துவதற்கு இந்த கனிம கொள்ளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு உண்டான ஒருங்கிணைந்த செயல்பாட்டை முடிவு செய்வதற்கு உண்டான ஒரு ஆலோசனை கூட்டம். அது ஒரு இரண்டு வார காலமோ அது வந்து ஒரு இருபது நாளோ அதற்குள்ளாக அந்த கூட்டத்தை தென்காசியிலே கூட்டுவதற்கு முடிவு செய்திருக்கிறேன். இதுதான் இந்த இரண்டு பிரச்சனை தாங்க இன்னைக்கு நான் சொல்ல விரும்புறேன்.
இந்த அனைத்து கட்சி குழுவோட வந்து கனிம குவாரிகள்ல வந்து கள ஆய்வு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அதுக்கு போவீங்களா?
இல்ல, அதாவதுங்க நான் வந்து இப்போ இது வந்து இந்த பிரச்சனை யாருக்கும் தெரியாது இல்ல. இந்த பிரச்சனையினுடைய ஆஹ் தன்மை, அதனுடைய எல்லா பன்முக தன்மை நம்மளுக்கு தெரியும், தெரியாது கிடையாது. நான் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு வந்து இந்த எத்தனை லாரி வாகனங்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்தின் வழியா போகுது, கிராம சாலைகள் எவ்வளவு பழுதடையுது, அதே போல வந்து ஒவ்வொரு குவாரியும் வந்து சட்ட விதிமுறைகளை மீறி பத்தடி எடுக்கணும்னா நூறு அடி ஆழத்துக்கு எடுக்கிறது, இருநூறு அடி ஆழத்துக்கு எடுக்கிறது, அதன் மூலமா கிராம மக்களுடைய விவசாயங்கள் பாழ்படுறது, கிராம தூசால் பாழ்படுறது, வீடுகள் இடிகிறது, இதெல்லாம் தெரியாத கிடையாது, எல்லாமே நடக்குது. இப்பொழுது வந்து மீண்டும் அதை ஆய்வு பண்றதுக்கு பண்ணணும். ஆனா அது அதுதான் முக்கியம் இல்லை. அதை விட இன்னைக்கு வந்து எல்லோருடைய எல்லாரும் இதை எதிர்க்கிறாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற பணிதான் மிக முக்கியமா கருதுகிறேன். அதுக்கு பிறகு எல்லோரோடு சேர்ந்து கூட இந்த ஆய்வை மேற்கொள்ளலாம். எல்லாரும் நான் தனியா போறதை விட எல்லா அந்த குழுவோடு சேர்ந்து போனால் இன்னும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். சோ
அரசியல் கட்சி எல்லா கட்சியும் கூப்பிடுவாங்களா? ஆளு ஆளும் ஆளுங்கட்சியை கூப்பிடுவீங்களா?
எல்லா அரசியல் கட்சி எல்லா எல்லாருக்குமே, அதாவது ஆளுங்கட்சி ஆளாத கட்சி, ஆட்சிக்கு வந்ததுன்னா ஆட்சி ஆட்சி வேறு, அதிகாரம் வேறு, கட்சி வேறு. ஆச்சா, கட்சி வேறு, ஆட்சி வேறு. அதனால அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. நாளைக்கு வந்து இந்த மக்களிடத்துல ஓட்டுகள் வரணும் இல்ல. அதனால அதிகாரம் தப்பு செய்யறாங்க சொல்லி தப்பிக்கலாம். ஆனால் வந்து அவர்களுக்கும் நான் அழைப்பு கொடுத்துருவோம். அப்புறம் அதுக்கு பிறகு அவர்கள் வருகிறார்களா இல்லையா என்பது வேறு பிரச்சனை. ஆனால் பிரதானமாக இதுல வந்து முக்கியமாக எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு தான் வந்து அவர் அவருக்கு தான் அவருடைய வலியும் வேதனையும் தெரியும்.
சார், அந்த மாஞ்சோலை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் புலிகள் நடமாட்டம் இல்லைங்கிறீங்க நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க. அதே ஃபாரஸ்ட்
இல்ல, நான் அப்படி நான் அப்படி சொல்ல, களக்காடு முண்டந்துறை பகுதியில மாஞ்சோலையை பகுதியில இருப்பிடமாக கொண்டு வாழ்விடமாக கொண்டு கோர் ஜோன் அங்கேயே தங்கி இனவிருத்தி செய்து உணவு பகுதியாக வச்சக்கூடிய அந்த மாதிரி எந்த புலிகள் இல்லைங்கிறது தான் நான் பல சோர்ஸ்ல எடுக்கப்பட்ட தகவல்.
ஆனா ஃபாரஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்க அங்க அங்கே கண்காணிப்பு கேமராக்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த கேமராக்கள் பதிவானது குட்டியோட எல்லாம் பதிவாயிருக்குது நிறையா, அதனால இங்கே வாழிடமா இருக்குது. அந்த கருத்தை அவங்க ஃபாரஸ்ட் தகவலை தெரிவிக்கிறாங்க.
சார் சார் அதாவது புலிகள் வந்து இல்லாத இடங்களிலும் கூட பல வந்து அனிமல் ஹியூமன் என்கவுண்டர் நடக்குது. மாஞ்சோலை பகுதியில ஏறக்குறைய நூறு வருடங்களாக அந்த மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு சம்பவத்திலேயாவது வந்து என்கவுண்டர் நடந்திருக்கணும்ல, இந்த புலிகளோட நடந்திருக்கணும்ல. அப்ப ஒண்ணுமே இல்லைன்னு இல்லையில, யானையோ புலியோ அங்க ஒண்ணுமே இல்லையில, ஏதோ ஒரு சிறுத்தை ஒரு முறை வந்தா சொல்றாங்க. சோ அவர்கள் சொல்வது யதார்த்தோடு பொருந்தும். எங்கேயாவது இந்த பகுதியில நீங்க கேள்விப்பட்ட அளவுக்கு அம்பாசமுத்திரம் பகுதியில, களக்காடு பகுதியில எங்காவது வந்து புலிகளும் வந்து தாக்குச்சு அப்படிங்கிறது வெளியே பார்த்தாக யாருக்காவது தகவல் உண்டா?
இதே மாஞ்சோலை தொழிலாளர்கள்
இங்கே நம்ம ஏரியாவில புலிகள் இருக்குது.
எப்படிங்க?
நம்ம நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில மேக்கரை புளியரை ஏரியால புலிகள் இருக்குது. அது மாடுகள் வேட்டையாடப்பட்டிருக்கு.
இல்ல புலிகள் புலி இல்லைங்க, புலி வந்து
வங்க புலிகள் தான், வங்க புலிகள் நீங்க சொல்ற வங்க புலிகள் தான்.
இல்ல வங்க புலி கீழேயே இறங்காதுங்க.
ஆஹ்
அது வந்து மிகவும் பாதுகாப்பானதும் மிகவும் புத்திசாலியா இருந்து அந்த புலி கீழேயே இறங்காது. அது அடர்ந்த காட்டு பகுதி.
சார், அது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகு, வய வயது தளர்வுக்கு பிறகு அதனால வேட்டையாட முடியாத சூழ்நிலையில மாடு உள்ளிட்ட கட்டி போட்டிருக்க உயிரினங்களை வேட்டையாடுறதா ஒரு இது இருக்கு. அதோட உயிரின இது, அதனால அது மாடு உள்ளிட்ட விலங்குகளை வேட்டையாடுறது. சமீபத்துல கூட மேக்கரையில வேட்டையாடுறது புலி, அது கண்ணால் மனிதர்களும் பார்த்தாங்க.
நான் சொல்றது களக்காடு முண்டந்துறை இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் இல்ல, நான் தான் சொன்னேன் ஏதோ ஒரு புலி அந்த வழியா வந்துட்டு போனதாக சொல்றாங்க.
சொல்றேன், இங்க இருந்து அங்க போகங்களா, அதுக்காண்டி சொல்றேன்.
ஆனா புலி அங்க வாழ்விடமா ஏதாவது கோர் ஜோன், கோர் ஹேபிடேட் தான் சொல்றாங்க. அதனால தானே வந்து அங்க இது பண்றாங்க. வந்துட்டு போற இடமெல்லாம் கணக்கு வராதுங்க. அந்த புலி புலி வந்து தன்னுடைய தன்னுடைய வாழ்விடமாக கருதி அது இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த பகுதியை தான், அதுதான் வந்து கிரிட்டிக்கல் ஜோன் ஜோன்கிறது. அந்த மாதிரி இடம் அங்கே இல்லை. ஒருவேளை அந்த வழியா பாஸ் பண்ணி போயிருக்கலாம், பாஸ் பண்ணி போகாதெல்லாம் சொல்ல முடியாது. அனிமல்ஸ் எல்லாம் வந்து நூறு கிலோமீட்டர், நூத்தம்பது, இருநூறு கிலோமீட்டர் எல்லாம் போகக்கூடியது இருக்குது. அதெல்லாம் நான் வந்து அப்படியெல்லாம் நான் வரையறை செய்ய முடியாது. ஆனால் அது வாழ்விடம் அங்கேயே இருக்குதா, தங்கி இருக்குதா? That is the question.
இதே மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு திட்டம் குறித்து தமிழக அரசு என்ன முடிவெடுத்திருக்குன்னு சொல்லி ஒரு உச்சநீதிமன்றத்தில் கேள்வி.
ஆமாங்க
மறுவாழ்வு திட்டத்துல அங்கன்வாடி வேலைகள், அவங்களுக்கு கலைஞர் வீடு திட்டம், இந்த மாதிரி எதுவுமே அந்த பிரமாண புத்தகத்தில் இல்லைங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
சார், எல்லாமே வந்து இன்னைக்கு வரையிலும் இருபத்தி ஆறு குடும்பங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த சாவி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஆளுநர்
ஆனா ஒருத்தர் கூட அது போகல.
கணக்கெடுப்பு இதில் வந்து நீங்கள் வனவிழாவில்
ரொம்ப தவறு. எத்தனையோ பேர் வந்து மாஞ்சோலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் வந்து பத்து வருடங்கள் பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பு அது வந்து ஓய்வு பெற்றவங்க.
நீங்கள் தவறான தகவல் இல்லைன்னா அந்த தவறான தகவலை மக்கள் வெளியிடலாம்.
அவங்க எல்லாம் வந்து பரிதாபமான வாழ்க்கை நிலை. இந்த கை காசுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் நிரந்தர தொழிலாளர்கள் எல்லாமே தினமும் காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து முந்நூறு நானூறு வாங்கிட்டு வந்தவங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அவங்களெல்லாம் நீங்க வெளியே அனுப்பிங்கன்னா அவங்களுக்கு அவங்க மரணத்தை தவிர வேற எதையும் சந்திக்க முடியாது. அதுதான் நடக்கும்.
சார், தென்காசி கோயில் கும்பாபிஷேகம் வந்து நடக்குது.
சார், இன்னைக்கு ரெண்டு மேட்டர் தான் முக்கியமா நான் சொல்ல வந்துருக்கிறேன். ஒண்ணு, இந்த புலிகள் கணக்கெடுப்பு வந்து வனத்துறை மட்டும் நடத்தினால் உண்மை வெளிவராது.
அந்த புலிகள் ப்ராஜெக்ட் டைகர்ஸ்ங்கிறதுக்காக அந்த பணத்தை வாங்குறதுக்காகத்தான் அந்த புலி காட்டப்படி ஆஹ் காட்டப்படுதுங்க. ப்ராஜெக்ட் டைகர்னு உலக நிதியை பெறுவதற்காகவே இப்படி ஒரு திட்டம் இருக்குது. அது எல்லாம் சேர்ந்து ஏமாத்துறாங்க. அதனால அது அந்த கணக்கெடுப்பு நடத்துற போது நியூட்ரல் பாடிஸ் யூனிவர்சிட்டியிலிருந்து வரணும். ஆஹ் அதே போல வந்து சமூக ஆர்வம் இருக்கணும். எங்களை இப்ப புதிய எங்களை போல கூடியவர்களும் அதை கலந்துக்கணும். உங்களை இப்ப பத்திரிகையாளர்களும் அதை கலந்துக்கணும். நீங்க ஸ்பாட்டுன்னா பத்திரிகையாளர்களையும் காட்டலாமல்ல, ஆச்சுங்களா? சோ அதனால எல்லா தரப்பிலும் சேர்ந்து அந்த புலியை வந்து உண்மையா கணக்கெடுக்கணுங்க.
இது சம்பந்தமா.
அது அது ரெண்டாவது வந்து இந்த கனிம வள கொள்ளை சம்பந்தமாக ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்காக அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தென்காசியில ஒரு கூட்டம். இந்த ரெண்டு தான் ரெண்டு பாயிண்ட் தான் இன்னைக்கு ஹைலைட் பண்றாங்க. நேற்று நிறைய உங்கள்கிட்ட பேசிட்டேன்.
சார், அது போக ஒரே ஒரு அரசியல் கொஸ்டின். நீங்க நின்ன பாராளுமன்ற எலெக்ஷன் சம்பந்தமா, அதாவது நீங்களும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்னீங்க. அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அதாவது நமது இப்போதைக்கு பிரதமராக இருக்க மோடி அவர்களை வந்து தோற்கடிக்கிறதுக்காண்டி அமெரிக்கா வந்து இருபத்தோரு மில்லியன் டாலர் செலவு செய்ததாக இப்போது உள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்கிறார் நேற்று. அதாவது நம்ம நாட்டுல நம்ம நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிரதமருக்கு அவங்க அடுத்த நாட்டுல இருந்து செலவு பண்ணி இது இங்க உள்ள அரசியல் நிலையை மாற்றுறதுக்கு காரணம் என்ன சார்? அவர் எதிர்கட்சி வேட்பாளரா ஆதரிக்கிறதுக்கான செலவு பண்ணதா ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு.
இல்ல அது என்ன அவங்க இது என்ன பேசினாலும் முழுமையா படிச்சுட்டு நான் இந்த விரிவா சொல்றேன். ஏன்னா இது வந்து சர்வதேச சம்பந்தப்பட்ட விஷயம், மேலோட்டமா சொல்லக்கூடாது, இது ஆழமா சொல்லணுங்க. அவரு என்னமோ அமெரிக்காவிலிருந்து செய்திகள் நிறைய வருதுங்க. அவருடைய உண்மைத்தன்மை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நான் சொல்றேன்.
ஓகே.
Thank you. நல்லா.